வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. முதலில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த என்தம்பி படத்தின் பெயரை தம்பி என்ற பெயரிலே எடுக்க தயாரிப்பாளர் கே பாலாஜி மற்றும் இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள் முடிவு செய்திருந்தார்கள். அதற்கு ஒரே காரணம், அதற்கு முந்தைய கே பாலாஜி அவர்கள் தயாரித்த திரைப்பட பெயரான தங்கை தங்கை பாசத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டது. அதை நம்பி வந்து பார்த்த ரசிகர்கள் சிவாஜி கணேசன் வழக்கமான சென்டிமெண்ட் திரைப்பட பாணியில் பாசம், பரிவு, அன்பு என்பதை தாண்டி அசாத்தியமான ஸ்டைல் மேனரிசத்தில் மனுஷன் அந்த படத்தில் நடித்து பட்டையை கிளப்பியதை பார்த்து மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் சிவாஜி கணேசன் ஸ்டைல் நடிப்பையும் சண்டை காட்சியையும் காஞ்சனாவிடம் பேசிக்கொண்டு ஆக்ரோஷமாக எரியும் மெழுகுவர்த்தியில் கையை விடுவதும் ஒரு சட்டத்துக்கு புறம்பான தடை செய்யப்பட்ட சீட்டுக்கட்டு விளையாடும் விளையாட்டிலும் நேர்மையை கடைபிடிக்கும் ஸ்டைலும் தொங்கு விளக்கில் சிவாஜி கணேசன் தொங்கிக் கொண்டு எதிரிகளை அடித்து துவம்சம் செய்யும் போன்ற தத்ரூபமான காட்சிகளை மறுபடியும் பார்க்க எதிரணி ரசிகர்களை கூட தங்கை படத்தை பார்க்க சிவாஜி கணேசன் தனது புதுவிதமான நடிப்புக்கலையால் ஈர்த்தார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. மேலும் தொங்கு விளக்கில் சிவாஜி கணேசன் நடிக்கும்போது முதலில் டூப் ஆர்டிஸ்ட் பரமசிவம் மூலம்தான் கே பாலாஜி படமாக்க ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் படப்பிடிப்பு நடக்கும் நாளில் சிவாஜி கணேசன் ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுப்பார். அதன் விளைவாக ஏய் நம்போதிரி, அதாவது பாலாஜி வேலை சுமையில் இருக்கும்போது சிவாஜி கணேசன் அப்படித்தான் அன்பும் அலட்சியமும் காட்டும் வகையில் அவ்வாறு அழைப்பார். நானே இந்த தொங்கு விளக்கில் சண்டை போடும் காட்சியில் நேரடியாக நடிக்கிறேன். ஐயோ நீங்களா என பாலாஜி வியந்து கேட்க உடனே சிவாஜி கணேசன் அவர்கள், எவனோ உயிரை அடமானம் வைத்து இந்த உலகத்தில் நடிப்பில் ஏதேதோ சாதனை செய்கிறான், நான் இதை கூட செய்யக்கூடாதாடா என கேட்க, அண்ணா இது எனது படமாச்சே என பாலாஜி பயத்துடன் கேட்க, எதுக்கும் பயப்படாதே, நான் இப்ப என் சாகசத்தை செய்து காட்டுகிறேன், அதை மட்டும் பார் என்று கூறிவிட்டு சிவாஜி கணேசன் தொங்கு விளக்கில் ஏறி சண்டை போட ஆரம்பித்தார். அந்த சண்டை காட்சி முடியும் வரை சிவாஜி கணேசனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று பாலாஜி மனதார தனது விருப்ப கடவுளான குருவாயூர் கிருஷ்ணரை மனமாற பிரார்த்தனை செய்தார். ஆனால் அந்த சண்டை காட்சி முடிந்த பிறகு விளக்கில் இருந்து தரையில் இறங்கும் போது சிவாஜி கணேசன் கொஞ்சம் காலில் பலமான அடிபட்டு விட்டது. அதை சரி செய்ய நான்கு மாதங்கள் எந்த படப்பிடிப்பிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்று அவருடைய பர்சனல் டாக்டர் பாலகிருஷ்ணன் கூறிவிட்டார். அவருடைய பேச்சுக்கு மறுபேச்சே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் பராமரித்த இருவர் தம்பி வி சி சண்முகம் மற்றும் பர்சனல் டாக்டர் பாலகிருஷ்ணன். இவர்களுடைய கட்டளையை சிவாஜி கணேசன் எப்போதும் மீறமாட்டார். அதனாலே நடிப்புலகுக்கே பெரிய யானையாக சிவாஜி இருந்தாலும் இந்த யானையின் உயிரை பாதுகாப்பது பாகனின் வேலை. அதனால் டாக்டர் பாலகிருஷ்ணனை கிண்டலாக பாகா என்று அழைப்பார்.
அதனாலே அந்த காலகட்டத்தில் நடந்த முக்கிய திரைப்படங்களில் கூட சிரமம் இல்லாத நடிப்பு காட்சியில் நடித்துவிட்டும் அரசியல் மேடைகளில் ஏறி பேசுவதையும் தவிர்த்து வந்தார். அதனால்தான் அந்த காலகட்டத்தில் நடந்த சரோஜா தேவி அவர்களின் திருமணத்தில் கூட சிவாஜி கணேசன் கால் வலியால் தான் கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த சமயத்தில் சிவாஜி கணேசன் கால்வலி குணமாகிய பிறகே தங்கை திரைப்படம் வெளிவந்தது. அது ரசிக மக்களிடையே அலாதியான வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து தங்கை படத்துக்கும் ஏராளமான ரசிகர் பட்டாளம் குவிந்தது. மூவி ரிசல்ட்டும் தங்கை படத்துக்கு மிக பிரமாதமாக இருந்தது. சிவாஜி அவர்களின் முதல் படமே பராசக்தி. ஆனால் அது அனைவரும் ஆன்மீகம் சார்ந்த பக்தி படம் என்று நினைத்தே சினிமா கொட்டகைக்கு சென்று பார்த்து வந்த பிறகுதான் அது சமூக சித்திரமாகவும் அதில் புதிய நடிப்பு பரிமாணத்தை வெளிப்படுத்திய சிவாஜி கணேசனை கண்டு அனைவரும் தன்னை அறியாமல் அந்த மாமனிதனுக்கு அப்போதே ரசிகரானதைப் போல இந்த தங்கை படத்துக்கும் சிவாஜி கணேசனின் நடிப்பு பரிமாணத்தை பார்த்து ரசிகர் பட்டாளம் குவிந்தது. இருந்தபோதிலும் சிவாஜி கணேசன் நடித்த ஆக்ஷன் படத்துக்கு தங்கை என்று பெயர் வைத்திருக்க வேண்டாம் என்று பாலாஜி இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தரிடம் கூற, உடனே ஏ சி டி அவர்கள் ரசிகர்களை பொறுத்தவரை சிவாஜி கணேசன் என்றும் சென்டிமெண்ட் ஹீரோ என்று நினைப்பதுதான் அதிகம், அதை சார்ந்து அவருடைய திரைப்பட பெயர்களும் அமைய வேண்டும். அதனால் என்ன, படத்தின் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், படத்தை பார்த்த பிறகு சிவாஜி கணேசன் இப்படியும் நடிப்பாரா என்ற பரிமாணத்தை நினைத்து ரசிகர்கள் வாயை பிளக்கட்டும் என்ற டைரக்டிங் ட்விஸ்ட் கொடுக்க பாலாஜி அவர்கள் உங்களின் டைரக்டிங் ஃபீல்டுக்குள்ளேயே நான் வரவில்லை, நீங்கள் சொல்வதை நான் செய்கிறேன் என்று பாலாஜி கூறினார். அதனைத் தொடர்ந்து அடுத்த படத்தின் பெயரை தம்பி சென்டிமெண்டை வைத்து எடுப்பதால் படத்துக்கு தம்பி என்று பெயர் வைத்தார் தயாரிப்பாளர் கே பாலாஜி. சிவாஜி கணேசன் ஸ்டைல் மூவ்மெண்டில் தங்கை படத்தில் நடித்து பட்டையை கிளப்பியதைப் போல இதில் ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள் சிவாஜி கணேசன் நல்ல அண்ணனாகவும் பாலாஜி தங்கை படத்தில் நடித்த செகண்ட் ஹீரோவாக இல்லாமல் ஒரு கொடூர மனம் படைத்த வில்லன் தம்பியாகவும் ஜமீன் சொத்தையும் ஊர் மரியாதையும் பரம்பரை பொக்கிஷத்தையும் காப்பாற்றும் பெரும் த்ரில்லர் படமாக்க பாலாஜி மற்றும் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கி வந்த நிலையில் இந்த செய்தி தம்பி என்ற பெயரில் நாடகமாக நடத்தி வந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் திரையுலகில் இணைந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசனை வைத்து தம்பி என்ற பெயரில் நாடகமாக நடத்தி வந்ததை படமாக்க எண்ணிய போது ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய அமரதீபம் திரைப்படத்தில் கவனம் செலுத்தியதால் அதை பின்னாளில் பார்த்துக் கொள்ளலாம் என்று சிவாஜி கணேசன் கே எஸ் ஜி அவர்களிடம் கூறியிருந்தார். அதன் பிறகு சிவாஜி கணேசனை வைத்து கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் செல்வம் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த தம்பி நாடக கதை பற்றி கே எஸ் கோபாலகிருஷ்ணனிடம் கேட்டபோது அது பாசம் சிவக்கும் நாடகத்தின் அடிப்படையில் எழுதியது. அண்ணன் தம்பி பாசத்தை அடிப்படையாக வைத்து எழுதிய கதையில் ஒரு ஊரில் பணக்கார ஜமீன்தார், அவருடைய பிள்ளைகளான சின்னையா, விஸ்வம் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வருகிறார்கள். இதில் தம்பி கதாபாத்திரம் விஸ்வம் அவர்கள் ஒரு நாள் தனது ஜமீன் திவான் மூலம் தனது பூர்வீக சொத்து சம்பந்தமான பொக்கிஷத்தை அடையும் வழியை கண்டுபிடித்து விடுகிறான்.
இதை அண்ணன் சின்னையா உயிரோடு இருக்கும் வரை அந்த பூர்வீக சொத்துக்களை அடைய முடியாது என்ற சொத்து நிபந்தனையால் அந்த ஆணவத்தின் வன்மத்தால் தனது அண்ணன் என்று கூட பாராமல் சின்னையாவை படகில் ஏற்றிக்கொண்டு சென்று கொன்றுவிட இறந்து விடுகிறார் சின்னையா. விஸ்வத்துக்கு ஆத்திரம் படைத்தவனுக்கு புத்தி மட்டு என்பதைப் போல ஜமீன் சொத்தை பாதுகாக்கும் திவான் அந்த பொக்கிஷம் இருக்கும் இடம் உன் அண்ணன் சின்னையாவுக்கு மட்டுமே தெரியும் என கூற மிகவும் ஆத்திரத்தில் திவானை அடித்து விடுகிறான். அதன் பிறகு அண்ணன் சின்னையா ஒரு நாடக கோஷ்டியில் இருந்து கண்ணன் என்ற பெயரில் வந்துவிட, மேலும் அந்த பொக்கிஷம் இருந்த இடம் அவருடைய அண்ணன் சின்னையா தற்போது கண்ணனுக்கு தெரியாமல் இருக்காது, இதை நீங்கள் தேடித்தர வேண்டும் என்று விஸ்வம் கண்ணனிடம் கூற, அப்போது கண்ணன் ஒரு பாழும் கிணற்று அருகே சென்று என் முதுகில் ஐந்து சாட்டையடி தந்தால் மட்டுமே அந்த கிணற்றுக்குள் பொக்கிஷம் இருக்கும் இடம் உனக்கு புலப்படும் என்று கூற, விஸ்வம் ஐந்து சாட்டையடிகள் கண்ணன் முதுகில் தர அந்த கிணற்றில் தங்கமும் வைரமும் மின்னொளியாக மின்ன தனது அண்ணன் சிந்திய ரத்தத்தை மறந்து விஸ்வம் கிணற்றில் இறங்கி அந்த ஆபரணங்களை கைப்பற்றிக் கொண்டு அண்ணன் சிந்திய ரத்தம் என்று கூட பாராமல் விஸ்வம் சென்றபோது, தம்பி நீ என் முதுகில் அடித்து ரத்தத்தை எடுத்திருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான், என்னை ஏன் தேவையில்லாமல் கொல்ல முயற்சி செய்தாய் என்று கேட்க விஸ்வம் மனம் திருந்தி நல்லவன் ஆவதே தம்பி படத்தின் கதை. இயக்குனர் திலகம் கோபாலகிருஷ்ணன் எழுதிய கதை இதுவே. அண்ணன் தன்னை சாட்டையால் அடித்து அந்த பூர்வீக பொக்கிஷத்தை அடையும் வழியானது பாசம் சிவக்கும் என்ற நாடகமே ஆகும். இதை படமாக்க ஆர்வம் கொண்ட சிவாஜி கணேசன் அவர்கள் கே எஸ் ஜி அவர்களிடம் செல்வம் பேசும் படம் தம்பி என மூன்று படங்களுக்கு சிவாஜி கணேசனை ஒப்பந்தம் செய்து இருந்தார். ஆனால் ஏ சி திருலோகச்சந்தர் ஆஸ்திர பருளு என்ற தெலுங்கு படத்தின் தழுவல் என்ற பெயரில் தம்பி படத்தை இயக்கி வந்தார். இந்த செய்தி நாளடைவில் கோபாலகிருஷ்ணன் காதுகளுக்கு சென்றடைய கோபக்காரரான கோபாலகிருஷ்ணன் வேறு யாராக இருந்தாலும் கோர்ட் கேஸ் என்று போயிருப்பார். இதை பற்றி ஒரு நாள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடம், நான் இயக்கும் தம்பி படத்தின் கதையை தற்போது உங்கள் நண்பர் தயாரிப்பாளர் கே பாலாஜி தயாரித்துக் கொண்டிருக்கிறாரே, அது தவறில்லையா என்று கேட்க, அது சரி, ஆம், நீ இயக்கும் கதையும் பாலாஜி திருலோக் இயக்கும் படத்தின் கதையும் கொஞ்சம் மாறுபட்டது, அது தெலுங்கு படத்தின் டப்பிங் படம் என்றார் சிவாஜி. உடனே கே எஸ் ஜி அவர்கள், அது நான் ஜெகபதி பிக்சர்ஸ்க்கு முறைப்படி பத்தாயிரம் ரூபாய்க்கு தெலுங்கில் அந்த கதையை நான் கொடுத்தேன், இதைத்தான் நான் தயாரிக்க இயக்க உங்களை வைத்து திட்டமிட்டு இருந்தேன் என்று கே எஸ் ஜி அவர்கள் சிவாஜி கணேசனிடம் கூறினார். கொஞ்சம் மேலும் கீழுமாக யோசித்த சிவாஜி கணேசன் அவர்கள் கே எஸ் ஜியை அழைத்துக் கொண்டு ஏ சி திருலோகச்சந்தர் மற்றும் கே பாலாஜியிடம் மனமிட்டு பேசச் சொன்னார். அதன் பிறகு திருலோகச்சந்தர் பாலாஜிக்கு கோபாலகிருஷ்ணன் எடுத்து கூறிய பிறகு சிவாஜி கணேசனிடம் கே எஸ் ஜி அவர்கள் அவர்களே இந்த கதையை படமாக எடுக்கட்டும் என்று மனப்பூர்வமாக சம்மதித்தார். இதற்கு ஏதாவது பணம் வேண்டுமா என்று சிவாஜி கணேசன் அவர்கள் கோபாலகிருஷ்ணனிடம் கேட்க, அதுவெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த படத்தில் அந்த இறுதியில் தம்பி அண்ணனுக்கு தரும் சாட்டையடி காட்சி, மற்றும் படத்தின் தலைப்பை மட்டும் மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். உடனே படத்தின் பெயர் என்தம்பி என்று பிலிம் சேம்பர் மூலம் மாற்றப்பட்டது. அதன் பிறகு இந்த படத்தின் சாட்டையடி காட்சியை தன்னுடைய விருப்பம் போல படமாக்கப்பட வேண்டும் என்று கோபாலகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டதின் விளைவாக இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் மற்றும் தயாரிப்பாளர் பாலாஜியிடம் கேட்க, தற்போது தெலுங்கு படத்திலும் சரி தமிழிலும் சரி கதாநாயகன் தான் கதாநாயகிக்கு சாட்டையடி கொடுத்து தன்னை கண்ணன் சின்னையாவாக நிரூபித்துவிட்டு வேறொரு நிலையில்தான் அண்ணன் பொக்கிஷத்தை கிணற்றில் இருந்து எடுப்பதைப் போன்று காட்சி செய்ய உள்ளோம் என்று கோபாலகிருஷ்ணனிடம் கூறினார்கள். இதை ஏற்றுக்கொண்டு சிவாஜி கணேசனிடம் யார் கதாநாயகியாக அந்த பாடலில் நடிக்கப் போகிறார்கள் என கேட்க, அது சஸ்பென்ஸ், நேரம் வரும்போது நீயே பார்ப்பாய் என்று கூறினார். அதன் பிறகு அது தட்டட்டும் கைதழுவட்டும் பாடலாக உருவானதை படமாக்க வாசு ஸ்டுடியோவில் ஒரு பிரம்மாண்டமான செட் போட்டு ஏ சி திருலோகச்சந்தர் மற்றும் பாலாஜி ஏற்பாட்டில் அருமையாக உருவானது. இந்த காட்சியை தான் எண்ணியபடியே படமாக்க கோபாலகிருஷ்ணன் அந்த பிரம்மாண்டமான செட்டை பார்த்து வியந்து போய்விட்டார். அப்போது அந்த செட்டில் பாடல் படமாக்க சரோஜா தேவி அதிகமாக தெலுங்கு படங்களில் நடித்துக் கொண்டு இருப்பதால் கொஞ்சம் லேட்டாக வருவார் என்று வழக்கம் போல சிவாஜி கணேசன், திருலோகச்சந்தர், பாலாஜி, படத்தின் financier Velayutham, K R Vijaya, Javar Sitharaman அனைவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். இந்த பாடல் காட்சி மட்டும் படமானால் போதும், ரிலீஸ் டேட்டை குறித்து விடலாம் என பாலாஜி சொல்ல, உடனே சிவாஜி கணேசன் டே கோனா கீனா என்று கோபாலகிருஷ்ணனை சுருக்கமாக கிண்டலாக அழைப்பார். அவ்வாறு அழைத்து, நீ இந்த படத்தை என்னை வைத்து இயக்கியிருந்தால் யாரை ஹீரோயினாக போட்டு இருப்பாய் என்று கேட்க, பாம்பு நடிகை என செல்லமாக அருகில் இருந்த விஜயாவை கிண்டலாக கூறினார். அதனால் இப்ப சரோஜாதேவி பெயரை கூறாமல் நம்பர் நான்கு என்று ரகசியமாக நடிக்கக்கூடாது என்று சொல்கிறாய் என்று சிவாஜி கணேசன் விளையாட்டாக கேட்க, அதை பற்றி நான் ஏன் முடிவெடுக்க வேண்டும், அது திருலோகச்சந்தர் பாடு என்று சகஜமாக கூறினார். இதை பக்கத்து செட்டில் படமாக்கிக் கொண்டிருந்த இயக்குனர் ராமண்ணா, ஸ்ரீதர் இரண்டு போட்டி இயக்குநர்களும் எப்படியோ செய்தியை தெரிந்து கண்டுபிடித்துக் கொண்டு, என்ன ஒரு பாடலை இரண்டு டைரக்டர்கள் படமாக்கப் போகிறீர்களா என்று கேட்டுக்கொண்டு வந்தபடி ஜாலியாக பேசிக்கொண்டு அமர்ந்தார்கள். அந்த சாட்டையடி பாடலில் கதாநாயகன் கதாநாயகியை அடித்து ஆட வைப்பதை அதற்கு முன்பு நாங்கள் காணாதது, இதனாலே அதை காண வந்திருக்கிறோம் என தாங்கள் வந்ததை கூறிய போது உடனே சிவாஜி கணேசன் அவர்கள், கதாநாயகி வந்தால்தான் அந்த காட்சியெல்லாம் இங்கு நடக்கும் என்று பதில் சொன்னார். உடனே சரோஜாதேவி கார் அந்த செட்டுக்குள் வந்ததை அறிந்த சிவாஜி கணேசன் மற்றும் படக்குழுவினர்கள் அனைவரையும் உடனே கலைந்து போங்கள், ராமண்ணா, ஸ்ரீதர், நீங்கள் இரண்டு பேரும் பாடலை காண மேலே கண்ணாடி வழியாக பாருங்கள் என்று மேலே அனுப்பிவிட்டார். அதன் பிறகு ஏ சி திருலோகச்சந்தர் மற்றும் பாலாஜியை பாடல் படமாக்கும் போது நானே உங்களை அழைக்கிறேன் என்று கூறிவிட்டு, ஏ கோனா கீனா இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், நீதான் இதை இப்ப படமாக்க போற, கதாநாயகி சரோஜா தேவிக்கு நீதான் படமாக்கப் போவது என்பது இதுவரை தெரியாது, இப்போது அவர் வருகிறார், நீ எதையாவது பேசிக்கொண்டு இரு, நான் இந்த ஸ்கிரீன் உள்ளே என்னை விஜயா சாட்டையால் அடித்து அலறுவதைப் போல விளையாட்டாக கத்துகிறேன் என்று கூறிக்கொண்டு பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்கிரீனில் சென்று சிவாஜி கணேசன் அவர்கள் விளையாட்டாக கத்திக்கொண்டு இருக்க சரோஜா தேவி அவர்கள் சர்வ அலங்காரத்துடன் புடவை கட்டிக்கொண்டு வந்தார்.
அப்போது என்ன யாரையும் காணோம் என்று கேட்க, சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் இங்கே என்று கேட்டவுடன் கோபாலகிருஷ்ணன், காலம் கடந்து வந்தாலும் நீ சரியான நேரத்தில் தான் வந்திருக்கே, நான் தான் இந்த படத்தில் இந்த பாடலை மட்டும் படமாக்கப் போகிறேன் என்று கூற, நீங்களா என சரோஜா தேவி கேட்டபடியே என்ன சத்தம், என்ன இது என்று கோபாலகிருஷ்ணனிடம் சரோஜா தேவி கேட்க, அந்த ஸ்கிரீன் கயிறை கோபாலகிருஷ்ணன் திறக்க கே ஆர் விஜயா சிவாஜி கணேசனை விளையாட்டாக சாட்டையால் அடித்துக்கொண்டு சிவாஜி கத்திக்கொண்டு கோபாலகிருஷ்ணனை பார்த்து சேலஞ்ச் என்று கைவிரல் சைகை செய்து கொண்டு, நாம் நினைத்ததைப் போல கதாநாயகி ஏமாந்து விட்டாள் என்பதைப் போல் காட்டிக்கொண்டு, இவர்தான் நீ கேட்டுக்கொண்டு வந்த நம்பர் நான்கு ஹீரோயின் சரோஜா தேவி என்று கூற, சரோஜா தேவி வாயை பிளந்தவாறு அதிர்ச்சியில் நிற்க, உடனே சிவாஜி கணேசன் அவர்கள் தனது கையில் பாடல் காட்சியில் பயன்படுத்தும் சாட்டையை எடுத்து குறிவார்த்து சரோஜா தேவி இடுப்பில் அணியப்பட்டு இருக்கும் இடையாணியை குறிவார்த்து கச்சிதமாக அடித்து தனது கையில் எடுத்தார். அதன் பிறகு சரோஜா தேவி அவர்கள் தனது அதிர்ச்சி நிலையில் இருந்து வெளியேறி சில்க் சுடிதார் உடை அணிந்து பாடல் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்தவுடன் பாடல் காட்சியை பற்றி கோபாலகிருஷ்ணன் சிவாஜி கணேசனை சரோஜா தேவியிடம் கூறிய போது, இந்த பாடல் காட்சி ஏசி திருலோகச்சந்தர் எப்படி வேண்டுமானாலும் எடுக்கட்டும், இந்த பாடல் முழுவதும் சரோஜா தேவி சிவாஜி கணேசனை நினைத்து அவரது காதலையும் அவலமான நிலையையும் வெற்றியையும் விரக தாபத்தையும் வெளிப்படுத்த வேண்டும், அவ்வளவுதான் என்று சொன்னார். உடனே சிவாஜி மற்றும் சரோஜா தேவியிடம், நான் செல்வம் படத்தில் உனக்காகவா நீ எனக்காகவா என்ற பாடலில் நீங்களும் கே ஆர் விஜயாவும் நடிப்பது போல உணர்வை வெளிப்படுத்தியதைப் போல வெளிப்படுத்தினால் போதும் என்று கூறினார். சிவாஜி அவர்கள், டேய் அது எப்படிடா என கேட்க, உடனே கோபாலகிருஷ்ணன், அது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் அல்ல, அந்த பாட்டுல கே ஆர் விஜயாவை நினைச்சுக்கிட்டு வண்டி ஸ்டேரிங்கை சுத்துனீங்க, இந்த பாட்டுல சரோஜா தேவியை நினைச்சுக்கிட்டு சாட்டையை சுத்த போறீங்க, அவ்வளவுதான் என்று கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கூற அந்த அருமையான பாடல் படமானது. உடனே அதன்படியே பாடல் படமாவதை ஏ சி திருலோகச்சந்தர் மற்றும் ஒளிப்பதிவாளர் தம்புவும் சரியாக படப்பிடிப்பை ஆரம்பித்தார்கள். மேலும் இந்த பிரம்மாண்டமான செட்டின் நடுவே சரோஜா தேவி பாடல் ஆரம்பத்தில் ஆடும்போது ஒரு ஆர்டிசியன் நீர் ஊற்று இருக்கும். அது அந்த இடத்தில் அமைக்கப்பட்ட ரியல் ஆர்டிசியன் நீர் ஊற்று. திருலோகச்சந்தர் அவர்கள் பாடலில் புதுமையை கையாள அந்த ஆர்டிசியன் நீர் ஊற்று வடிகாலில் இருக்கும் நீரை வாட்டர் சப்ளை மோட்டார் மூலம் பக்கத்தில் போடப்பட்டு இருக்கும் மேடையின் கீழ் இருக்க வேண்டும் என்பதைப் போல பார்த்து கொண்டார். அதற்கு ஒரே காரணம், அந்த மேடை மீது அடிவாங்கும் சரோஜா தேவி மட்டுமே மேலேறி ஆடும்போது சிவாஜி கணேசன் சாட்டை சேவகனாக மாறி சரோஜா தேவியை சாட்டையால் அடித்து பூ பறிக்க வேண்டும். அப்போது அந்த காட்சி நீரின் பிரதிபலிப்பு தெரிய வேண்டும் என்ற தத்ரூபமான காட்சியாக்கினார். ஆனால் அந்த சாட்டையடி காட்சிதான் ஏழு டேக் வாங்கியது. அதில் பத்துக்கும் மேற்பட்ட சாட்டையடி சரோஜா தேவி உடலை பதம் பார்த்து விட்டது. சரியடி என்று சரோஜா தேவியே ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். மேலும் இந்த பாடல் காட்சியில் சிவாஜி கணேசன் சரோஜா தேவியை ஐந்து சாட்டையடி பதினைந்து சாட்டையடியாக சரோஜா தேவி மீது விழுந்தாலும் ஒரே நாளில் இந்த ரிஸ்கான பாடல் காட்சியை ஏ சி திருலோகச்சந்தர், பாலாஜி, கோபாலகிருஷ்ணன், கதாசிரியர் ஏ எல் நாராயணன், ஜாவர் சீதாராமன் அனைவருக்கும் மனக்குறையின்றி மன நிறைவுடன் படமாக்கப்பட்டுவிட்டது. இந்த பாடலின் இறுதியில் சிவாஜி கணேசன் தனது தம்பி பாலாஜியை அடித்து புத்தி புகட்டும் காட்சியில் பாலாஜியின் கையில் இருக்கும் சிகரெட் லைட்டர் தவறி புல்லில் பற்றி எறிவது போல காட்சி இருக்கும். அதன் பிறகு பாடலின் இறுதியில் சரோஜா தேவி சாட்டையடி விழுந்த முதுகில் இரத்தக்கட்டு காயமாகிவிட்டது. அதை சிவாஜி கணேசன் மருத்துவர் பாலகிருஷ்ணன் மூலம் சரோஜா தேவிக்கு ஏற்பட்ட வலிக்கு டிஞ்சர் இருந்தால் போடு என்று கூற, காயம் இல்லை, இது இரத்தக்கட்டு, இதற்கு ஒரு கை வைத்தியத்தை பாலகிருஷ்ணன் கூற, பாடலுக்காக போடப்பட்ட அந்த செட்டின் மேடையில் சரோஜா தேவி உட்கார வைத்து ஒரு கத்தியால் பாலகிருஷ்ணன் மெழுகுவர்த்தியால் பதமாக சூடுபடுத்தி சரோஜா தேவி முதுகில் வைத்து கத்தியால் கொஞ்சம் தோலை கீறியவுடன் அந்த இரத்தக்கட்டு முதுகுத்தோலை பிதுக்கிக் கொண்டு வெளியேறியவுடன் சரோஜா தேவி அப்பா என்று சத்தம் போட மேடையின் கீழ் நிரம்பியிருக்கும் நீரில் அந்த இரத்தப்பதம் விழுந்தவுடன் Saro are you ready success என்று சிவாஜி கணேசன் கூற அந்த படக்குழுவினர் அந்த செட்டில் இருந்து செல்ல செல்ல பாலாஜி பிடித்து போட்ட கேஸ் லைட்டர் நெருப்பு மற்றும் பாலகிருஷ்ணன் சரோஜா தேவி காயம் நீக்க மெழுகுவர்த்தி நெருப்பு எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த பிரம்மாண்டமான செட்டு இருந்து நாசமானது. இதில் அந்த ஆர்டிசியன் நீர் ஊற்று நடுவே பொருத்தப்பட்ட மோட்டார் முதல் கொண்டு எரிந்து தீக்கிரையானது. இதை பற்றி கே பாலாஜியிடம் கேட்டபோது, நம்முடைய படத்தின் பாடல் காட்சி மற்றும் படத்தின் மீதான பல டைரக்டர்களின் கண் திருஷ்டி நெருப்பை விட கொடுமையானது என்று கூற, பாடல் படமாகி வெளிவந்த பிறகு என்தம்பி படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்று சாதனை படைக்க, இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போட்ட கத்திச்சண்டை, இரண்டு இயக்குநர்கள் மேற்பார்வையால் உருவான தட்டட்டும் கைதழுவட்டும் பாடலுக்காகவே அனைவரும் தியேட்டரில் குவிந்தார்கள் என்றால் அதை யாராலும் மறுக்க முடியாது. இதன் பிறகு ராமண்ணா அவர்கள் சிவாஜி கணேசன் சரோஜா தேவி நடித்த தட்டட்டும் கைதழுவட்டும் பாடலை வைத்து நான் அடுத்த வருடமே சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய தங்கச்சுரங்கம் படத்தில் சிவாஜி கணேசனை மயக்க வைக்க கதாநாயகி பாரதி சிவாஜி கணேசனுடன் பாடுவதான நதியே மதுவானால் மற்றும் சிவந்தமன் படத்தில் ஸ்ரீதர் அவர்கள் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை என்ற சாட்டையடி பாடல் காட்சியை படமாக்குவதற்கு இந்த என்தம்பி படம் தான் முன்னோடியாக இருந்தது என்று அப்போது அவரே கூறியிருந்தார்.